சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ
இந்த வீடியோ வந்து ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ தான்.
எஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துர்கா அக்காவும் காந்தி மாமாவும் கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு வந்து விருந்து வைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போன வாரம் வியாழக்கிழமை வர மாதிரி பிளான் இருந்துச்சு. ஆனால் அப்படி இப்படி நமக்கும் வேலை இருந்துச்சு, நம்மளும் வெளியே போகிற வேலை இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, நிறையா வேலை வந்துட்டே இருக்குல்ல. ஸோ அதனால வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. நேற்று நைட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் வரோம், நாளைக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அதை வந்து நாங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து வீடியோவில் சொல்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா வந்து நேற்று நைட்டு கால் பண்ணாங்க. நேற்று நைட்டு கால் பண்ணிட்டு இதே மாதிரி எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரூபி அக்கா என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. சாரு என்ன வேணும் சொல்லு, நாளைக்கு நாங்கள் வரோம் வீட்டுக்கு அப்படின்னாங்க. எப்பவும் போல தான் அக்கா ரசம்க்கா, ரசம் யாராவது கேட்பாங்களா, வேற என்ன வேணும் சொல்லு, சிக்கன் மட்டன் மீன் என்ன வேணும் சொல்லு.
நான் ரசம்.
அக்கா ரசம் மட்டும் போதும்க்கா அப்படின்னு சொன்னாங்க. ரசம் மட்டும் போதுமா, சரி நான் வேணா எக்ஸ்ட்ரா எறா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எறா செஞ்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க.
ம்
எனக்குன்னா என்னடா எப்பவுமே அக்கா எனக்கு தானே கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும், தம்பிக்கு என்ன வேணும், தம்பிக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டே இருப்பாங்க. இந்த தடவை ஃபோன் பண்ணி சாருக்கு என்ன வேணும்னு கேட்டு டக்குன்னு ஃபோனை வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணேன்.
இவன் அதே மாதிரி ரூபி அக்கா கிட்ட சண்டை போட்ட மாதிரி அங்கேயே அந்த காட்டி போய் என்ன அவள்கிட்ட மட்டும் கேக்குறீங்க அப்படி இப்படின்னு கேட்ட உடனே அப்புறம்
ஆமா, எப்ப பார்த்தாலும் தம்பி தம்பி நான் தானே கூட சுத்தம், நீங்க என்ன அவட்ட கேட்டு டேய் உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தான் தெரியும்லடா.
வீடியோல பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லவே இல்லை. என் என் தம்பி என் தம்பி இதவே சொல்லிட்டு இருந்தாங்க. என்னது நம்ம எல்லா பிளானும் நான் தான் பண்ணேன், ஒவ்வொன்றும் நாங்க அவங்க வீட்டுக்கு போய் சொல்லணும்னு நான் சொன்னேன், எல்லாமே சொல்லிட்டு அவன் பேரை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு சின்ன இது இருந்துச்சு, என்ன எப்ப அவனே சொல்றாங்க அப்படின்ட்டு.
இந்த தடவை சாரு மட்டும்தான் கவனிச்சாங்க. எனக்கு ஃபோனை அப்படியே கட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணி ஒரு பெரிய சண்டையை போட்டேன். அவளை மட்டும் எப்படி கேட்பீங்க, என்னையும் கேட்கணும்ல, உனக்கு என்ன உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும், உனக்கு என்ன அந்த எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி தானே கேட்டேன், எப்பவுமே அதானே கேட்பேன், அதையே வாங்கிட்டு வரேன், இருந்தாலும் எங்களை கேட்டிருக்கணுமே அப்படின்னு. டேய் எனக்கு தெரியும்டா, அதனால கேட்கலடான்னு சொல்லி சமாளிச்சாங்க. அதுக்கப்புறம் ஓகே நான் வரும்போது அதெல்லாம் வாங்கிட்டு வரேன், ரெடியா இருங்க அப்படின்னாங்க. கரெக்டாக காலையில ஒரு பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ம் பதினோரு மணி அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ஆஹ்
அங்கேருந்து கிளம்பி எல்லாமே செஞ்சு ரசம் அப்புறம் எறா இதெல்லாம் செஞ்சு அங்கேருந்து கிளம்பிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த பாப்பாங்க ஸ்கூலு டக்குன்னு விட்டுருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய லேட் ஆயிடுச்சு. ஸோ
ஸோ அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படி எல்லாமே ஃபுல் விளாக்ல பாருங்க.
போயிட்டு வந்தோம்.
பாக்குறேன் என்ன நம்மள பார்க்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லி
ஒரு சின்ன வேலையா இருந்துச்சு, அதனால போயிட்டு வந்தோம்.
அதுதான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்களா? சரி வாங்க வாங்க.
வண்டி விட்டு இறங்கி சாமி.
அஸ்வினுக்கு ஒரே சிரிப்பு.
எஸ் எஸ்
அவன் போன டைமே சொன்னான் எஸ் எஸ் கேட்டான்.
S S Hyderabad S S mutton biryani.
உள்ள போங்க, உள்ள போங்க.
So Durga கவர்மெண்ட் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸ்வீட் மட்டும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நம்ம அது கூட நம்ம கூட வந்து ராஜா அண்ணா வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ராஜா அண்ணா, ரூபி அக்கா எல்லாருமே ஜாயின் பண்ணிட்டாங்க.
அல்ல உட்காந்துக்கோ, ஏன் நிக்கிற?
உட்காந்துக்கோ. அங்க ஒரு சேர் போட்டு அஸ்வின் உட்கார ஜோடியா உட்காருங்க அஸ்வின்.
ஐயோ எனக்கு என்ன பயமா இருக்கு, பதட்டம். நீங்க வாங்க ரூபி, ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் ஏதாவது எடுங்க, எனக்கு கொஞ்சம் கையெல்லாம் நடுங்குற மாதிரி இருக்கு.
இல்ல இந்த சேர்ல அஸ்வின் உட்கார சேர்.
இவன் எதுக்குடா? அஸ்வின் என்ன அஸ்வின் போச்சு.
அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்களோ அதே தான் இந்த அக்காவும் பண்ணாங்க. சாருக்கு மட்டும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டாங்க. கேட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. நான் அப்புறம் ஃபோன் பண்ணி சாரு மட்டும் கேட்குறீங்களே
இல்ல சாருக்கு என்ன வேணும்னு கேட்கணும், அஸ்வினுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும்.
என்ன வேணும்? எஸ் எஸ் ஹைதராபாத்தே நான் ஃபோன் பண்ணதுக்கு அதுவே நான் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
எஸ் எஸ் பிரியாணி வேணும்.
போய் பேசக்கூடாது
இல்ல இல்ல நான் சொன்னேன்.
ஏற்கனவே கேட்டே சார், சரியா?
மாமா.
ஆமாண்டா நம்பணும்.
நான் ஃபோன் பண்ண என்ன சொன்னீங்க? அஸ்வின் மறந்தே போயிட்டேன், நீ ஃபோன் பண்ணலாம் உன் ஞாபகமே வச்சிருக்க மாட்டேன், சாரிடா.
அது சும்மா உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஆஹ் சரி,
நீ நின்னுக்கோ சாமி.
நீ உட்கார.
நான் எதுக்கு இங்க நின்னுட்டேன்னா நான் வெளில வெயிட் பண்றேன், நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் அங்க வச்சு.
அஸ்வின்
வளையல் இதெல்லாம் உட்காருங்க.
ஆ
தெரிஞ்சா யாரு?
இன்னும் நாலு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒண்ணு
உனக்கு வளையல் ஆசை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ ஓகே தானே?
வளையலு பூவாசை அஞ்சரை முழம் வாங்கிட்டு வந்து வச்சா ஆ எல்லாம் யாருக்குக்கா?
ஆஹ் அப்படி கேட்க மாட்டான். அஞ்சரை முழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிதான் கேட்பா.
நான் சொல்லிட்டேன் எல்லாருக்கும் இருக்கு, நீ ஏதாவது பார்த்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நாங்க வச்சுக்குவோம்.
எங்க அம்மா திட்டிட்டே இருப்பாங்க, வளையல் மேல ஆசைப்படாத, பூ மேல ஆசைப்படாத.
வீட்டுல மட்டும் அப்படி டசன் கணக்குல மூட்டை கட்டி வச்சிருக்காக்கா.
இது பெரிய கொஞ்சம் கொஞ்சம் பதட்டம் இருக்காங்க போல. ம் கொஞ்சம் என்ன ஏதாவது வைக்கிறது,
ஆமா, அது ஒரு
நம்மள
ஏதாவது மிஸ் பண்ணிடுவோமோன்னு கொஞ்சம் அப்படியே
பதம்.
நம்மளுக்கு நம்ம தான் பெரியவங்க.
பெரியவங்க இருந்தா பார்க்கலாம்.
நம்மளை விட பெரியவங்களை கூப்பிட்டான்னு வச்சுங்களேன், நம்மள ரூல்ஸ் போடுவாங்க.
ரூம் இருக்கும்போது என்ன பெரியவங்க
என்ன பண்றது?
அவ்வளவுதான் கொடு.
இப்ப எடுத்து குடுக்கணுமா?
ஆஹ் கொடுத்துட்டு பொட்டு வச்சு விட்டுட்டு பூ வச்சு விட்டு.
அக்கா சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் இல்லை, நமக்கு தெரிஞ்சதுதான் சாஸ்திரம்.
உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்க.
ஆஹ் பூ வச்சுட்டு பொட்டு வைக்கணும்.
என்னடா இது?
பூ வச்சுட்டு வேணா பொட்டு வைக்கணும்.
அதான் என்ன பண்றது?
பூ வச்சு விட்டுட்டு பொட்டு வைக்கணும்.
பூ வச்சுட்டு அப்புறம் பொட்டு வச்சுட்டு
ஆ பூ ஃபர்ஸ்ட் தலைக்கு எடுத்து குடுக்கலாமா?
ம்.
சரி சார். ஆ இப்ப என்ன விஷயம்?
நன்றி.
இங்க வா, வருஷம் தமிழ் ஜிப் எடுத்தல இங்க வா.
ஆ ஏ உட்காந்துருங்க.
ஓகே, அப்படியே இங்க வச்சிருவோம்.
உட்காருங்க உட்காருங்க.
இது
இந்த சம்பவத்துக்கு காரணம்
இந்த இந்த பதவி பொறுப்பெல்லாம் யார் கொடுத்தது?
பூ வச்சிரு, பூ வச்சிரு.
ஏன்
அக்கா பாதி கட் பண்ணி நீங்க எடுத்துட்டு பாதி வைங்க, அவ்வளவு வைக்க வேணாம்.
இது அவங்களே கட் பண்ணி கட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இதுல எது பெருசா இருக்குன்னு பாக்குறேன். நீங்க உங்களுக்கு இஷ்டம் போல வைங்க, எனக்கு கொஞ்சம் கை நடுங்குது.
உங்க இஷ்ட தேவதையை நினைச்சு வைங்க.
வச்சுவிடு.
வாங்க.
நீங்க அஸ்வின் வைங்க.
எதுக்கு சரி சமமாக.
கிளிப் அதுல இருக்கும் பாருங்க அஸ்வின்.
முன்னாடி ஓப்பன்
இதுக்குள்ள இருக்கும்ல, அந்த அந்த ஜன்னல்ல இருக்கும் பாருங்க, உள்ள பெட்ரூம்ல ஜன்னல்ல இருக்கும்.
பின்னூசி வேணாமா? கிளிப்பு தான் வேணுமா?
இன்னும் வேணும், கிளிப்பு தான் வேணும்.
அஸ்வின் சேர் போட்டு உட்காராம இருந்திருக்கலாம். அப்புறம் அப்புறம் போட்டு அவ்வளவுதான்.
எனக்கு ரெஸ்டே இல்லக்கா.
ம், வளையல் போடுறோம்.
குடா கூட அதை கொடுத்துட்டு உட்கார்றான்.
அந்த பக்கம் இந்த பக்கம்
என்ன அஸ்வின் பண்றது?
Use me.
நான் சொன்னா சாப்பிடுவோம் அஸ்வின்
அஸ்வினுக்கு லட்டு பிடிக்குமா?
அஸ்வின் அல்வா.
ஐயோ,
ஐயோ ஐயோ. ம்
எனக்கு கூட்டி விடுறேன்.
பரவாயில்ல விடு, ஏன் அவன் ஊட்டலாமே. பிளாக் கலர் இது ஸ்வீட்.
அண்ணா வாங்கண்ணா,
அண்ணா நீங்களும் கொஞ்சம் ஊட்டுங்கண்ணா.
தேங்க்ஸ்பா.
அண்ணா வாங்க.
இங்க நீ வாங்குங்க. அவரு ராஜா அண்ணா வரவே இல்லை.
ம் தானானா
நீங்க ஐலசா சொல்லுங்க.
பாடு பாடு
கண்ணாடியில தெரியல பாருங்க.
ஐலசா மட்டும் போட்டுக்கலாம்.
ஐலசா
குழந்தை தன்னாதா.
மாமா.
ஐலசா ஐலசா
ஆயசா ஆயசா.
அப்புறம்
தானானா
அஞ்சு மாதம்
முடிஞ்சிருச்சு. ஐலசா.
தானானா.
சேருக்கு வச்சு விடு.
நம்ம மாதிரி யாருமே வளராம மாட்டாங்க.
அஞ்சாவது மாசம் வளகாப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இப்படி வச்சு விடு.
எனக்கு தெரியாது நீ முன்ன பின்ன பண்ணா தெரியும். ஓகே
அக்கா கொலகா பண்ணிருப்பீங்களா? அப்ப தெரியும்ல.
அக்காக்கு தேக்கலையே, அதானே தேக்கலையே.
அக்காக்கு தேக்கலே
கூட வேடிக்கை பார்த்துருப்பாரு.
ஆ
அஸ்வின் இப்படி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி நீ கூட வைக்கலாம் அஸ்வின்.
நான் வைக்கலாமா?
பாருங்க.
அப்படியா?
ம்
ஏய்
டேய் அழகு வைடா, அழகா.
ஆஹ் அஸ்வினுக்கு அனுபவம் இருக்கு.
நகம்தான் படுதே தவிர்த்து தசை பட மாட்டேன். ஆ
அது தசை இல்லடி, சதை.
எஸ் நான் சொன்னேன்.
ம்
சார் நீ முதல்ல புள்ள பக்கம் போற பேசுறதுக்கு போங்க சார்.
போதும் போதும்.
அருந்ததி அம்மா.
ரெட் கலர் சாரி
ம் ஜக்கம்மா.
இப்படிதான் இருக்கணும்.
என்னடா பாட்டு பாடுற தானே.
சரி.
ஸ்வீட் கம்.
ஆ கண்டு.
ஐயோ சந்தனம் வச்ச கையிலே ஊத்துறேன்.
ஏ இல்லம்மா, என்ன அந்த அளவுக்கு பேக் ஆடி நான் சந்தனம் குங்குமம் இந்த பக்கம்
சந்தனம் நல்லது. அஸ்வின் உனக்கு எதுக்கு இங்கெல்லாம் இங்கெல்லாம் புள்ளி
அண்ணா வச்சு விட்டாரு.
எனக்கான வச்சு விட்டுருக்காங்க ரெண்டு பேரும்.
ரெட்டையா போடாம இருந்தா சரி.
ஏழு ஒன்பது இருக்கு.
இன்னொரு கலர் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். இருச்சாரு உனக்கு தான் போடுவோம்.
ரெட்டையா போடக்கூடாதாக்கா?
கையாவது வைக்கணும்ல.
ரெட்டை வளையல் போடக்கூடாதா?
அவசரப்படாத.
அதனால தான் இவ்வளவு மூணு மூணு போட்டிருக்காளா?
ரெட்டை வளையல் ஒத்த ஒத்த படம் தான் போடணும்.
தெரியல எனக்கு, இவங்க சொன்னாங்க, நான் வச்சேன்.
எப்போ எட்டு எட்டு தானே போடுவான்னு யோசிச்சேன். ஆமா.
இனிமேல் எல்லாம் மாறும்.
சாமி கும்பிடணும், கும்பிடு கும்பிடு, நிஜமா கும்பிடுங்க.
என்னை அம்மனா நினைச்சு
ஜெய் ஜக்கம்மா வந்துரு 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 வந்துரு. ஆ வந்துட்டா
இவங்க எல்லாம் வச்சுட்டு சாமி கூட கும்பிட முடியாது.
ஜக்கம்மா வந்துட்டா, வலையில போட்டுட்டா.
டேய் வா அஸ்வின், பிச்சிரும் அஸ்வின்.
ரைட்டு
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஜக்கம்மா பிக்க போறா.
எங்கடா பச்சை கலரே வரல.
அப்படியே மொத்தமா போட்டுருங்க, எல்லா வழியிலும் என் கைக்குள்ள போகும்.
போமா
போவோம் போவோம், எல்லாம் போவோம்.
அவ்வளவுதான்.
எல்லாரும் போவோம்.
ஒரு இருபதுக்கு மேலதான் போவாது.
ம்
மாம்சம் எனக்கு
எனக்கு ரெண்டு டக்குன்னு போடுங்களேன், எனக்கு வலையில ரெண்டு போடுங்க.
எனக்கு எனக்கு எனக்கு
எனக்கு ஓடுது.
வாங்க கைப்பிடிங்க, கைப்பிடிங்க.
இதெல்லாம் தெரியலையே.
எக்ஸ்ட்ரா ஒரு கை வேணுமா?
லைட்டா வந்து புடிஞ்சா போதும்.
இந்த வலையில வலையில ஒட்டு வைக்கணும்னு வாங்க.
புடிங்க புடிங்க, கை பிடிங்க. மூணு பேர் கணக்கு.
வலையில வலையில ஒட்டி வைக்கணுமா?
நன்றி, பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன்.
எனக்கு தெரியாது, இருக்கிற நாலு பேர் எனக்கு எனக்கு வளையல் போடணும். ஐநூறு ரூபா எனக்கு வளையல் போடு,
அவளுக்கு ஐ அவளுக்கு ஐநூறு ரூபா சாதனையாளருக்கு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா எல்லாரும் போடுங்க.
சாதனையாளர்.
தூக்கி விடலாம் வாங்கன்னு சொல்லுவாங்க.
தூக்கி விடணுமாக்கா?
இதெல்லாம் எங்க ஊர் பழக்கம்.
அக்கா முடியாது, நான் வேணா போய் ஜேசிபி கால்
ஏ போடா பிடிங்க.
இதெல்லாம் தெரியலையே.
இதுதான் பசங்க, நமக்கு ஒரு வளகாப்பு எப்படி?
நானே எந்திரிச்சுப்பேன்.
அவ்வளவுதான், இனிமே சாப்பிட போறோம்.
நில்லுங்க, மாமாவும் அக்காவும் நில்லுங்க.
ம் அம்மாடியா
விழக்கூடாது. சரி சரி
அம்மாடி
இப்படி எந்திரிக்கிறது.
இப்படிலாம் கொஞ்ச நேரத்துக்கு கும்பிடாத.
அக்கா வாங்க.
வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
அதெல்லாம் முடியாது, நானே மட்டும் தின்னோம்ல.
அம்மா
பூ கொஞ்சம் போட்டிருக்கோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பதினாறு பெற்று பெருவாழ்வு.
சரி
அன்னைக்கு சொன்னதுதான், ரெண்டு போதும்.
நான் மனசுக்குள்ளே மூணாயிரத்து நல்லா வரும்.
இல்லை, பதினாறு செல்வம். அதுக்கப்புறம் தான் நானே யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சொல்லணும்னா
பதினாறு செல்வம்
பதினாறு செல்வம்.
செல்வமா
பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
எப்ப பார்த்தா அதுக்கப்புறம்
தெரிஞ்சுக்கிட்டு. ஆமா, பதினாறு என்னன்னு தெரியும்.
பிக்காம பிரிக்கணும்.
ஆமா,
பிச்சுன்னா இப்படி மூணு பேர்
ஆ
மூணு பேர்
எப்படி வச்சாலும் எல்லாருக்கும் ஆப்போசிட்ல தான் இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
அக்கா தண்ணி தெளிக்கட்டுமா? தண்ணி தெளிக்கட்டுமா?
தெரியல அஸ்வின், இப்படி மேல இருந்து நாய் மேல
கேட்டேன்.
உப்பு எடுங்க அஸ்வின், உப்பு உப்பு மட்டும் எடுங்க.
இருந்து தெரியலங்க வச்சுக்கோ.
அஸ்வினி ஜோயா வேணா உட்காந்துக்குங்க.
ஆ போ அஸ்வின் நீ ஜோடியா உட்கார.
மூணு பேர் இப்படி உட்காந்துக்கு, நான் இப்படி உட்காந்துக்கிறேன்.
சாரு வந்து என்கிட்ட ஆசையா கேட்டது ரசம்.
இல்ல கேக்குற, இப்படி உட்காரணுமா? இப்படிதானே உட்கார சொல்லுவாங்க, அதனால கேட்டேன்.
ஜோடியா உட்கார போ.
ஜோடி உட்காந்துக்க அஸ்வின். ஜோடியில நான் பிரிக்க மாட்டேன். அப்புறமா பிராணு.
தூக்கல் எங்க வீட்டுல தான் கிடக்குது உங்களோடது.
என்னது?
நான் வரும்போது சொல்லிட்டு இருந்தேன், தூக்கல்
ஆமா, அன்னைக்கு போ
நீங்க போன டைம் வரும்போது மட்டன் குழம்பு கொடுத்தீங்கல்ல,
ஆமா
அந்த தூக்குப்பசி போன தடவை இங்கதான் இருந்துச்சு, இப்பதான்
அதோட தூக்குவாளி
அடிக்கடி வந்து இப்படி விட்டுட்டு போங்க.
கொடுத்துட்டேன். அடிக்கடி அதான்.
தூக்கல் இல்ல, பால் பாத்திரம் எல்லாம் வந்தது, அவங்க வச்சுக்கிட்டோம். அது
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
உப்பு உப்பு எடுத்து கொடுத்துருங்க அஸ்வின்.
உப்பு இங்க ஆல்ரெடி வச்சிருக்கு.
வச்சாச்சு வச்சாச்சு வச்சாச்சு.
சாதனையாளர்.
சாதனையாளர்.
நான் தான்,
அதுக்கு வேற அவன் இப்படி இப்படிங்கிறான். அஸ்வின் நீ வச்சிருக்கிற தாடிக்கு வரும் அவனுக்கு.
இன்னும் அடுத்த வருஷமே இன்னொன்னு நாங்க எதிர்பார்ப்போம். அதுக்காக தான் இந்த முட்டை.
நாங்களும் அடுத்த வருஷமே இன்னொன்னு எதிர்பார்க்கிறோம்.
நான் இது வைக்கிட்டா?
இல்லை அப்படியே போதும்.
சாதனையாளருக்கே வைக்கிறீங்க.
சார் உனக்கு ரெண்டு பீஸ்.
ஓகேக்கா.
ம் ராஜாக்கள் மாளிகையில். அக்கா
ம் என்னங்க இருக்கு, அவ்வளவுதான்.
தயிர் வேணா ஃப்ரிட்ஜில் இருக்க எடுத்துக்கிட்டுமா?
ஆ, எனக்கு கொஞ்சம் இருந்தா போதும். ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த சாப்பாடை புளி பண்ணுங்க, அப்படியே ரசத்தை நடுவில் ஊற்றிடலாம்.
எது பிரியாணி குள்ளையா மாமா?
நீங்க ரஸ்தம் காணோம் அங்க இருக்கு.
ரசம் எங்க இருக்கு? எங்க இருக்கு?
என்னது நான் ஜக்கம்மா அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல,
ம் நைஸ்.
ஒரே தட்டுல சோறு, அது என்ன பாட்டு? ஏதோ ஒரு பாட்டு வருமே. ஒரே தட்டுல அதாரு.
மாலை அவங்க போடுவாங்க.
அக்கா வந்ததுல இருந்து வைப்லயே இருக்காங்க, சாங் வைப் எல்லாம் ஒரு சோறு.
அப்படியே இங்க வாங்க.
திருப்தியான சாப்பாடு. ஆ ஜம்முன்னு இருந்துச்சுல, வயிறு அப்படியே கும்மு கும்முன்னு இருந்துச்சு.
கின்னுன்னு இருக்கு.
அப்பா என்னென்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி. ஸோ அது அது கூடவே எப்படின்னா எப்படி இருந்தாலும்
நான் ரசம் கேட்டேன். ஸோ அங்கே வந்து பாட்டி வந்து ரசம் வச்சு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க.
கூடவே ப்ளஸ் வந்து இறால் இறால் ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு.
ப்ரான் ஃப்ரை செஞ்சுருந்தாங்க.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்படியே கும்முன்னு ஒரு தூக்கம் போடணும் போல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் சில பல வேலைகள்லாம் இருக்கிறதுனால உட்காந்து ஜாலியாக பேசிட்டு இவங்க கூடலாம் நம்ம அடிக்கடி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ம் நிறைய வேலை இருக்கு.
அதனால் இவங்க எப்பயாவது வந்திருக்காங்களா, ஸோ இவங்க கூட உட்காந்து ஜாலியாக பேசிட்டு கரெக்டாக எப்படி சொல்கிறது அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். ம் போலாமா?
ம் போலாம்.
ஹாப்பியா? கையில் வளையல் கட்டு. ஒரு நாலஞ்சு மாதமாக ஜாலியாக இருக்காங்க மேடம், ஒரே குஷியிலேயே இருக்கிறாங்க.
வாடகை வீடா இருந்தாலும் நம்ம நம்ம வீடு தான்.
டப்பா வழியாக தண்ணி.
அந்த இது கோரவில் பண்ணிருப்பாங்க.
வாட்டர் பாட்டில் வழியா என்ன அஸ்வின் தப்பா சொல்றேன்?
ஆ ஆ
என்னது
இந்த அக்கா தான் கேட்டாங்க டப்பா வழியாக தண்ணி கொண்டு வான்னு.
டப்பா அங்க வாட்டர் பாட்டில்
நானும் டப்பா வழியாக தண்ணி கொண்டு வந்து டப்பா வழியாக தண்ணிங்கிறேன். இது வாட்டர் கேனில் தண்ணி அப்படிங்கிறாங்க.
போனை மட்டும் ஆன் பண்ணி எல்லாமே கரெக்டா வரும்.
ஜக்கம்மா இருக்கணா?
நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது.
யாருங்க
ஆ
ஸ்பீக்கர் போடு,
ஆமாம் ஆமாம். ஆ
ஏ ஏதோ லேடிஸ் வாய்ஸ்க்கா?
ஸ்பீக்கர் போடு, நான் கேக்குறேன். ஆ லேடிஸா?
ஆ
லேடிஸ் வாய்ஸ்
அந்த அளவுக்குல மாமா ஒருத்தர் அந்த அளவுக்கு ஒருத்தர்.
ஆ சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
பாய்.
பாய்.
சரி, காலைல பார்த்து அடுத்த வாரம் வாங்க.
ஆ
ஆ
இருப்பாங்க, இருந்துட்டு காலையில் தான் போவாங்க.
இல்ல இல்ல கிளம்பிடுறோம்.
பாய் பாய்க்கா.
டாடா போயிட்டு
நீங்க இருந்துட்டு தான் போவீங்க காலைல.
அங்கேயே இருங்க.
ஆமாம், அங்கேயே இருக்கும்.
அவ்வளவுதான், எதுக்கு மாடி வேற.
சரியா? கலர் கலரா போட்டுட்டாச்சு.
ஆனா நைட்டு தூங்க டிஸ்டர்பா இருக்கு.
கையில ஒரு ரெண்டு வளையல் வச்சு போட்டு வளையல் போட்டுட்டாரு.
இந்த இதை கழட்டி இதை மட்டும் போட்டுக்கோ.
ம் இன்னும் வளகா பண்ணிட்டு இங்க வரைக்கும் போடணுமே, அப்ப என்ன பண்ணுவேன்?
சைஸ் பார்த்தா தூரம் வளையல் இருக்கா? அந்த அந்த அளவுக்கு வளையல் இருக்கா?
அஸ்வின் பெருசுல, ஏய் பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் வந்தா இவ்வளவு தூரம் வரும் வளையல்.
இந்த அளவுக்கு இருக்கும். இதுல இருந்து இது வரைக்கும் இருக்கும். ஆனா நான் போட மாட்டேன், கழட்டிடுவேன்.
சும்மா ஒரு இவ்வளோ தூரம்லாம் போட மாட்டேன்.
சும்மா ஒரு நாலஞ்சு வளையல் மட்டும் சும்மா போட்டுப்பேன்.
சவுண்டு கேட்கறதுக்காக தான் வளையல் போடுறது.
நம்ம நாள்லாம் போட்டுட்டு டமால் டுமால்.
டம்மல் டும்மல். முதல்ல கொலுசை ரெடி பண்ணு அஸ்வின்.
பண்ணிடலாம்க்கா, பண்ணிடலாம்.
ஆ சரி, கேட்டாட்டா பாய்.
பாய் அம்மா, பாய் மாமா.
சரி, ஓகே, thanks, பாய்.
பத்திரமா இருக்கணும். பத்திரம் பத்திரம் பத்திரம். எப்ப போனாலும் செல்லு விட்டு.
அஸ்வின் சாரு பத்திரமா பார்த்துட்டு கை கால் எல்லாம் அமுத்து இருக்கு சொல்லிட்டேன்.
நல்லா இருக்கு லைட் எல்லாம். ஆ அதுதான் அதெல்லாம்
அவன் நல்லா பாத்துக்குவான். அதுக்கு நீ அவனை சும்மா வேலை வச்சுட்டு வரக்கூடாது, சரியா? அதுக்கு பதில் வரல.
இப்போ மோளை கோத்து விட்டுக்கிட்டு இருக்கா பாருங்க மேலே உட்காந்து.
டாட்டா, பத்திரம்.
பாய் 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 பாய்.
Bye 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 bye.
Video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் நமக்கு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இவங்களும் சரி, ரூபி அக்காவும் சரி, எனக்கு ஒவ்வொன்றும் இந்த தடவைலாம் பார்த்து பார்த்து பண்ணாங்க. அவங்களுக்கு தெரியலனாலுமே அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து பண்ணாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் வந்து என்ன கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்களோ, எல்லாத்துக்குமே அந்த பயம் இருக்கும்ல. நாங்க சொன்னது என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுங்க, நமக்கு தெரிஞ்ச மாதிரி பண்றதுதான் நமக்கு நல்லா இருக்கும், அதுவே போதும்.
செய்யற மனசுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா போதும்.
அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப கையெல்லாம் படபட படன்னு ஆகி நடுங்க ஆரம்பிச்சு.
அதுக்கப்புறம் ஆமா இப்படியெல்லாம் பொட்டு வச்சாங்க. ரொம்ப ஷிவரிங்லேயே இருந்தாங்க.
இது ரூபி அக்காவுக்கு அப்படிதான். அந்த இந்த இது பத்து வைக்கும் போதெல்லாம் அப்படியே கையெல்லாம் படபட படபட அப்படி ஆயிடுச்சு அவங்களுக்கும். ஸோ அந்த பதட்டம்லாம் இருந்துச்சு. ஆனா வந்து எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கடவுளா பார்த்து சில உறவுலாம் கொடுத்தாப்புல, அதெல்லாம் எங்களுக்கு சரியா செட் ஆகல. நாங்களா தேடி சில உறவெல்லாம் பிடிச்சிருக்கோம், அதெல்லாம் எப்பவுமே டாப்ல இருக்கு.
இன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தாங்க
இவங்க நம்ம கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் பிறந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு.
அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். அப்பயே சொன்னேன், அப்ப கூட நமக்கு இந்த பாண்டிங் வந்திருக்காது, இப்படி இருக்கவும் தான் இந்த பாண்டிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன் பர்சனலா.
ஆமா
அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் இதெல்லாம் முடிஞ்சாச்சு, அந்த தட்டு வச்சாச்சு, வளையல் போட்டாச்சு. அவங்களுக்கு நான் நாங்க எப்பவுமே காலில் விழுகணும். நாங்க சில பேர் இவங்க காலில் விழுகணும், ஏன்னா அவங்க எவ்வளோ ஒரு க்ளோஸ் நமக்கு, ஒரு எப்படி சொல்றது, பெரியவங்க ஸ்தானத்துல இருந்து ஒண்ணு பண்றாங்க, அவங்க காலில் விழுந்தே ஆகணும்னு நினைச்சோம். அவங்க வேணே வேணான்னு இருந்தாங்க. ஆனா கடைசியா விழுக விழுந்துட்டோம். அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
எஸ். ஏன்னா போன வீடியோவிலே நாங்கள் இந்த மாதிரி காலில் விழும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த டைமில் காலை விழாத அப்படின்னாங்க. ஒன்றும் ஆகாது எனக்கு தெரிஞ்சு. அந்த ஒரு தைரியம் தான் எனக்கும் சரி சாருக்கும் சரி. காலில் விழுகிறதுனால வந்து
நம்ம நல்லா இருக்கணும், நம்ம புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலில் நம்ம விழுகிறது எந்த ஒரு பாதிப்புமே வில் வராது.
வராது.
அவங்களே பயந்தாங்க, கால்ல எல்லாம் விழுகாத, விழுகக்கூடாது, அந்த டைம்ல எல்லாம் வயிறு அமுங்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா நமக்கு நல்லது நினைக்கிறவங்க கிட்ட நம்ம கண்டிப்பா விழுந்து ஆகணும். என்னைக்கா ஒரு சொல்லப்போனா என்னைக்கோ ஒரு நாள் கிடைச்சிடாதா இவங்க காலையெல்லாம் விழுற விழுறக்குன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அது வந்து இப்படி எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஆமாம், ஏன்னா நாங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தோம், எந்த சூழ்நிலையில வந்தோம் எல்லாமே எங்களுக்கு நல்லா தெரியும். எங்க எதா இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டு பேர் அப்படின்னும் போது இப்போ வீட்டுக்கு அப்பப்போ யாராவது வராங்க, விருந்துங்க வராங்க, பேசுறதுக்கு வராங்க, துணைக்கு வராங்க, சாப்பாடு என்ன வேணும்னு செய்யறதுக்கு வராங்க, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க.
அது
இப்படிலாம் பார்க்கும்போது எங்களுக்கே சந்தோஷமா தான் இருக்குது. இத்தனை நாள் இந்த மாதிரிலாம் யாரும் இல்லை, இப்போ இருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த பிரெக்னன்ட் ஆனக்கு அப்புறம் தான்.
ஆமா,
அது கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த வீட்டுல. ஆனா யாரும் வந்து போக அந்த மாதிரிலாம் இல்லை. பிரெக்னென்ட் ஆனக்கு அப்புறம் தான், நான் சொல்லப்போனா ஃபேமிலிஸே அப்படிதான். பிரெக்னென்ட் ஆனக்கு அப்புறம் தான் வந்து நீ நல்லா கவனிக்கிறாங்க, வராங்க போறாங்க, எதுனாலும் ஒன்று பாக்குறாங்க அப்படின்னா நான் அந்த பிரெக்னென்ட் ஆனக்கு அப்புறம் தான்.
இவங்கெல்லாம் எங்களை எப்படி சொல்றது, நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வந்து செய்யறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இதெல்லாம் நடக்கலை.
ஆமா.
அவங்கள அவங்கள வந்து இத்தனை எப்படி சொல்றது கேர் பண்ணி பார்த்துக்கலாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ நாளை பின்ன சாருமே யாராவது ப்ரெக்னென்ட் ஆங்க அப்படின்னா கண்டிப்பாக சாருமே செய்வா.
கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
அவங்கள பார்த்துக்கிட்டவங்கள நம்ம எப்படி இருந்தாலும் பார்த்துக்கணும். அந்த ஒரு ஆசை இருக்குது எப்பவுமே.
ம்.
ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். துர்காக்காவை பற்றி சொல்லி ஆகணும்ல. எப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜீ தமிழ் ப்ரோக்ராமில் பார்த்த பாண்டிங்.
ஆ.
ஸோ அவங்க பாண்டிங் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் அவங்க யூடியூப் சேனலில் ஒரு யூடியூபராக வீட்டுக்கு போனோம். அப்போ ஒரு டைம் தான் யூடியூபராக வீட்டுக்கு போனோம்.
ம்.
அதுக்கப்புறம்லாம் தம்பி தங்கச்சி அந்த ஒரு ஸ்டேஜில் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சோம். அடிக்கடி போவோம். ரொம்ப பயங்கரமான க்ளோஸில் இருந்தோம்.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், பாண்டிங் வந்து எப்படின்னா மாறலை. என்ன ஆனாலும் சரி அந்த பாண்டிங் மாறல. நான் மற்றவங்க கிட்ட கூட எப்படின்னா ஒரு அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தால் இந்த அக்காவெல்லாம் நார்மலாக கலாய்ச்சி நார்மலாக பேசி அந்த ஒரு பாண்டிங். நான் ஃபர்ஸ்டெல்லாம் எப்படின்னா நிறைய தடவை கலாய்ச்செல்லாம் வீடியோ போடுவேன். பிளாக்ல வந்து அந்த அக்காவை கலாய்ப்பேன், இல்லை மாமாவை கலாய்ப்பேன். அப்படிலாம் கலாய்க்கும் போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது எதுக்கு அவங்க இப்படி இப்படி கலாய்க்கிறீங்க அப்படின்வாங்க. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும், ரொம்ப கலாய்க்கிறோமோ அஸ்வின் அப்படின்ட்டு. நானே அப்புறம் அப்படியே அமைதியாயிட்டேன். அவங்கள கலாய்க்கிற பக்கமே போகிறதில்ல. ரீசெண்டாக அப்படின்னா பிளாக் எடுத்தாலுமே அவங்க கிட்ட வந்து என்னக்கா இது ரொம்ப இறங்கி அந்த மாதிரி கலாய்ச்சி அந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேன். எனக்கே வந்து நான் ரொம்ப பண்றோமோ, இருக்கிற உறவை வந்து நம்மளே கலாய்ச்சி தேவையில்லாம இதாகி ஏதாவது விரிசல் விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்படியே கலாய்க்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணேன். நானே ஸ்டாப் பண்ணாலும் அவங்க வந்து வாண்டடா நீ ஏன் அமைதியா இருக்க கலாய் அப்படின்னு சொல்ற ஆளுங்க அவங்க ரெண்டு பேருமே. ஸோ அந்த மாதிரி ஒரு உறவுலாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எங்களுக்கு கிடைச்ச உறவுல அந்த உறவும் ரொம்ப சிறப்பான உறவு. ம்
ஆமா, ரொம்ப சிறப்பான வரவு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்கள எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசத்துல இருந்து தெரியும். அந்த ஒன்றரை வருஷமா என்கிட்ட கேட்காத நாள் இல்ல.
எப்ப பார்த்தாலும் கேட்பாங்க, எப்படா கையில குட்டியை தூக்கி விளையாடுவீங்க, எப்படா எங்களை அத்தையாக்குவீங்க, எப்பயா மாமா ஆக்குவீங்கலாம் கேட்டே இருப்பாங்க.
அப்படி கேட்டே இருக்கும்போது நமக்கே ஐயோ, கேட்டுட்டே இருக்காங்களே, இவங்களுக்காக பெத்துக்கணும்னு சில டைம் தோணும். ஆஹ் சரி, நம்ம நம்மளோட டைம் அப்படி இருக்கு, நம்ம கண்டிப்பா சொல்லணும். அதனாலதான் உங்க வீட்டுக்கு போய் அவ்வளோ நேரம் ஆனாலும் நாங்க இருந்து சொன்னோம். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அவங்க கிட்ட நம்ம நேர்ல போய் சொன்னாதான் கரெக்டு. ஏன்னா போக முடியாத சுச்சுவேஷன், ரொம்ப டிராவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்போ வேணாம், போன்ல தான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருந்தோம். மே- இங்க திருப்பூர்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே நாங்க ரூபி அக்கா எல்லாத்துக்குமே நாங்க நேர்ல பார்க்கணும்னு சொல்லிட்டோம். அவங்களுக்கு போன்லயே சொல்லான்னு நினைக்க நினைக்க கூட முடியல. நான் நேர்ல போய் சொல்லியே ஆகணும்ட்டு அன்னைக்கு நைட்டு போய் சொன்னோம். அதை கூட அவங்க வீடியோல சொல்லியிருப்பாங்க. அவ ரொம்ப அவங்க பேசுனதும் எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிருச்சு. அங்க இருந்து இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணா ஃபீல் பண்ணாங்கன்னு வேற சொன்னாங்களோ, அதுவும் எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிருச்சு. எங்களுக்குள்ள அப்படி ஒரு பாண்டிங், அது அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அந்த அப்படியே இருக்கு. அது கடவுள் புண்ணியத்துல எந்த ஒரு பாண்ட் பிரிஞ்சாலும் நம்ம அப்படியே இன்னும் அப்படியே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த vlogல நீங்க சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. அண்ட் இது இல்லாம அவங்க எடுத்திருப்பாங்க.
அவங்க vlogல வந்து நிறைய இருக்கும். ஸோ அதை வந்து ஃபுல்லா பாருங்க. அவங்க அங்கிருந்து வந்தது, டிராவல் பண்ணி வந்தது எல்லாமே இருக்கும்.
ஸோ எல்லாமே அவங்க அவங்க vlogல இருக்கும். நான் இங்கே இருக்கிறது மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருப்பேன்.
அது இல்லாம போன vlogல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஸ்வின் வந்து சும்மாதான் என்ன மாமா அக்கான்னு கூப்பிடுறான்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி போன வீடியோ இந்த பிரெக்னன்சிக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு அவங்க வந்து நிஜமாலே அவங்க அவங்க மேலதான் யோசிக்கிறான்.
உண்மைதான். நம்ம ஒரு உறவை சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்னா இப்போ அவங்கள அக்கா மாமான்னு நான் சும்மாலாம் கூப்பிடல. எனக்கு அந்த பாண்டு பிடிச்சிருந்துச்சி, அதனால கூப்பிட்றேன். அதே மாதிரி ராஜா அண்ணா வந்து ராஜா அண்ணா ரூபி அக்கா தான் சொல்லுவேன்.
உம்
ஆனால் வெளியே சொல்லும் போது அண்ணா அண்ணி அப்படின்றதை தான் சொல்லுவேன். ஸோ இவங்க எல்லாருமே எப்படின்னா நமக்கு ரொம்ப நெருக்கமான பாண்டு. நம்ம அசால்ட்டாலாம் யாரையுமே அக்கா மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுற மாட்டோம்.
இவங்க மட்டும் இல்லை, எங்க டீம்ல இருக்க எல்லாருமே, பாலாண்ணாவா இருக்கட்டும், எல்லாருமே, சுமதி அக்கா, கீர்த்தி அக்கா, எல்லாருமே எப்படின்னா ஒரு அவ்வளோ ஒரு ஒரு சொந்தக்காரவங்க மாதிரி பழக்கம்.
நிறைய பேர் இருக்காங்க.
நீயா கூட சொல்லியிருப்பீங்க வீடியோல, இப்படிலாம் ஒரு உறவு கிடைக்காது, தக்க வச்சுக்கோங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அந்த உறவை வந்து எப்பவுமே நாங்க கடைசி வரைக்கும் விடக்கூடாது அப்படின்னு ஒரு இதா இருக்கும்.
கண்டிப்பா விடவே மாட்டோம். நான் எனக்கு லிஸ்ட்டு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், லிஸ்ட்டு ரொம்ப பெருசு.
அதான் சொன்னேன், அவங்க
நான் கிரியேட் பண்ண லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அதான் சொன்னேன்ல, நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, கடவுள் கொடுத்த சொந்தத்தை விட நான் கிரியேட் பண்ணி ஒரு சொந்தம் வச்சிருக்கேன்ல, அந்த சொந்தம் என்றைக்குமே விட்டு போகாது. நான்லாம் நிறைய சொல்லுவேன். நான் பழகுன யாராக இருந்தாலும் அஸ்வின் அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக நல்லபடியாக தான் சொல்லுவாங்க. அப்படி யாராவது அஸ்வினை பற்றி கெட்ட விஷயமா சொன்னாங்க அப்படின்னா அப்போ நீ எனக்கு ஏதோ பண்ணியிருக்க.
அவங்க வந்து கரெக்டா அவங்க கரெக்டா இல்லைன்னு என்ன கூட சொல்ற வாய்ப்பு இருக்கு. இவனை சொன்னாங்க அப்படின்னா அவங்க கரெக்டா இல்லைன்னு அர்த்தம் எனக்கு தெரிஞ்சு.
உண்மை. அஸ்வினை பற்றி யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா
அதை வந்து நிறைய பேர் எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்களுமே புரிஞ்சிருக்கோம். அஸ்வினை பத்தி ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்க கரெக்ட் இல்லை அப்படின்னு எல்லாத்துக்குமே அது டக்குன்னு புரிஞ்சிரும். அதே மாதிரி எங்களுக்கு என்ன ஆசைன்னா, நாளைக்கு ரித்திகாக்கோ இல்ல சாய்ஸ்டிக்கோ யாருக்கா இருந்தாலும் ஒரு தாய் மாமா அத்தையா போய் அந்த இடத்துல நிக்கணும். அது எங்களோட பெரிய ஆசை. சோபிக்கு தான் நாங்க இல்ல, எனக்கு தெரிஞ்சு சோபிக்கு வந்து எங்க பழக்கம் இல்ல. இப்ப ரித்திகா, சாய்ஸ்ரீ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க தாய் மாமா அத்தையா நாங்க ஃபர்ஸ்ட் போய் நிப்போம்.
கண்டிப்பாக சில பேர் பொறாமைப்படுற அளவுக்கு பண்ணுவாங்க.
அதே மாதிரி என் புள்ளைக்கு கண்டிப்பா அவங்க வந்து நிப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ரெண்டு பேரும், ரெண்டு பேர்ல எல்லாருமே சொல்றேன்.
ஆமாம், யார் நிற்கிறாங்களோ யார் நிற்கிறாங்களோ இல்லையோ இவங்க எல்லாரும் நிற்பாங்க, அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ வேணாம், இதுக்கு மேலே போனால் ரொம்ப எமோஷன் ஆகும் அஸ்வின்.
உம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.